Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் எனக்கு பிடிச்ச ஸ்பெஷல் டிஷ் பண்ண போகிறேன். சண்டே ஸ்பெஷல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மும்பையில் கிடைக்கிறது கஷ்டம். எங்கள் அக்கா ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. நான் எங்கள் பெரிய அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே மூத்த அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே ரெண்டாவது அக்கா வந்திருந்தாங்க. ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டு அரை கிலோ எனக்கு கொடுத்தாங்க. அதை தான் நான் சமையல் பண்ண போகிறேன். என்ன ஏதுன்னு கெஸ் பண்ணுங்க. மும்பையில் ரேராக கிடைக்கிது, லேட்டாக கிடைக்கிது. வாங்க என்னன்னு பார்க்கலாம். கப்பக்கிழங்கு கிலோ எண்பது ரூபா. இது ஒரு அரை கிலோ இருக்கும். எங்கள் ரெண்டாவது அக்கா வந்து ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு இன்னும் கொடுத்தாங்க. எங்கள் வீட்டில் வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு போதும். எங்கள் அக்கா எனக்கு ஆசையாக கொடுத்தனால ஒரு அரை கிலோ இருக்கும். போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம வெட்டி இப்போ க்ளீன் பண்ணிடலாம். எனக்கு இன்றைக்கி பெரிய பிரச்சனை இப்போ ஃப்ரெண்ட்ஸ், கையில் கத்தி குத்திட்டு தெரியுதுங்களா? தேங்காய் உடச்சி அதை எடுக்கும்போது எப்போவுமே சில்லு சில்லாக உடச்சி அதை எடுப்பேன். இந்த தடவை நான் என்ன சிரட்டையாக இருந்தது பார்த்தீங்களா, அந்த சிரட்டையில் அப்படியே கத்தியை குத்துனேன். இந்த கத்தியை வச்சு குத்தி குத்தி எடுத்த பார்த்து இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சிரட்டைக்கு அந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணு வெளியே வந்து பயங்கர எனக்கு ரத்தம் போச்சு. குறைஞ்சதுக்கு ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் ரத்தம் போயிட்டு இந்த கையை இப்படி மடக்கவும் முடியல, ஒன்றும் செய்யவும் முடியல. காலையிலேயே ஆயிட்டு இருந்தாலுமே எனக்கு பார்த்த உடனே எனக்கு இப்போ இது ஆசையாக இருக்குது. இதை நான் எப்படி கட் பண்ண போகிறேன், என்ன செய்ய போகிறேன், இப்படி இந்த கை வேலையே செய்ய மாட்டேக்கு. வாங்க க்ளீன் பண்ணலாம். போட்டு கட் பண்ணிட்டேன். அது கொஞ்சம் வந்து விளைஞ்ச கிழங்கு போல் பாருங்கள். இது போல் வேறு. இது எனக்கு அந்த கையில் அடிபட்டிருக்கனால ஒழுங்காக தொலி எடுக்க முடியல. இருந்தாலும் இதோட போட்டு வேக வச்சிடலாம். தமிழ்நாட்டில் வந்து தொலி உரிக்கும் போது பால் உறிஞ்சி வரும். இது அந்த மாதிரி இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு கிழங்கு போட்டு பத்து நிமிஷம் வெந்துடும். இதை நம்ம வேக வச்சு பார்க்கலாம். இது வெந்த பின்ன நம்ம கடித்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இந்த கையில் அடிபட்டனால ஏதோ ரெண்டு பீஸாக ஆக்க முடியல, பயங்கரமாக வலிக்கு. வாங்க நம்ம கிழங்க வேக வச்சிடலாம். கையில் அடிபட்டதே எனக்கு வேலை பார்க்க முடியல. எத்தனை பேருக்கு ஒரு கையே இல்லாமல் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா எவ்வளோ ஒரு கஷ்டம் என்ன ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது வேவிச்சாலோ கூட்டுக்கறி பண்ணாலுமே பிடிக்காது. கஷ்டமாக முக்கால் வேக்காட்டில் அவிச்சு கடிச்சு சாப்பிட்றது தான் பிடிக்கும். அதனால நான் இப்படி வேக வைக்கிறேன், சரிங்களா? சிலவங்க இதில் வந்து கிரேவி மாதிரி பண்ணுறாங்க, கூட்டு மாதிரி பண்ணுறாங்க. நமக்கு எதெல்லாம் எதுவுமே செட் ஆகாது. கடிக்கும் போது வாயில் நரிச்சு நரிச்சு வந்து முக்கால் வேக்காட்டில் வடிச்சிடலாம். இது நாலஞ்சு நாளைக்கு முன்னே மீன் வாங்கிட்டு வந்து மசாலா போட்டு வச்சேன். அவருக்கு ரெண்டு பீஸ் வறுத்துட்டு இப்போ நான் ரெண்டு பீஸ் வறுக்க போகிறேன். நமக்கு கப்பை கிழங்கு கூட மீன் இல்லைன்னா எப்படி இது குழம்பு வைக்கணும்னா ரெண்டு பீஸ் தான் இருக்குது. ஏன்னா நாளைக்கு வரைக்கும் கடந்து காவல் காக்க வேண்டியிருக்கும். அதனால் வறுத்துடலாம். நிறைய பேர் வந்து கப்பை கிழங்கு சொன்னால் தெரிய மாட்டேங்குது, மரச்சீனி கிழங்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நார்வேலில் வந்து கப்பை கிழங்கு சொன்னதுக்கு இது ஒன்று சொல்லுங்க, இது கேரளா பாஷை, நம்ம தமிழ்நாட்டு பாஷை இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மசாலா தூர தொண்டையில் இப்படி ஊற்றிடலாம், நல்லா இன்னும் டேஸ்ட்டாக வரும். நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் மீன் வறுக்கும் போது கருவேப்பிலை போடுறாங்க. அது எதனால மீன் ஸ்மெல் வரக்கூடாதுன்னா, இல்லை கருவேப்பிலை போட்டால் டேஸ்ட் இன்னும் கூடுமா தெரியல. நானும் அதே மாதிரி வீடியோ பார்த்து போட்டுட்டேன்.
நிறைய ஊரில் கிழங்கு வாங்கி வேக வைக்கும்போது பத்துலேருந்து பதினஞ்சு வெந்துடும். இது கரெக்டாக அரை மணி நேரம் ஆயிருக்கு. இதில் நிறைய வேர் இருந்தனால கொஞ்சம் வேகிறது கஷ்டமாயிட்டு போல் நான் அப்படி தான் நினைக்கிறேன். எங்கள் அக்காவுக்கு thank you. எங்கள் அக்கா எனக்கு அந்த கிழங்கு கொடுத்தனால இன்றைக்கி எங்கள் அக்கா வீட்டு கிழங்கும் எங்கள் வீட்டு மீன் வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். இது கூட நாலஞ்சு பீஸ் மீன் இருந்தால் குழம்பு வச்சுருக்கான், ரெண்டு பீஸ் தான் இருக்கான், வறுத்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு தெரில. ஆனால் நம்ம கப்பக்கிழங்கு சாரி மரச்சீனி கிழங்கும் நம்ம மீனும் இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம். கடிச்சு அப்புறம் நல்லாயிருக்கு. பார்க்க வந்து ரஃப்பாக இருக்குது, ஆனால் கடிக்கிறது சாஃப்டாக இருக்குது. இருந்தாலுமே அந்த ஊரில் உள்ள டேஸ்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நிறைய இடத்துல வந்து வேர் இருக்குது. அந்த கடைக்காரங்க வந்து எங்கள் அக்கா எங்கள் அக்காவை ஏமாற்றிட்டாங்க தெரியுங்களா. அப்புறம் வேர் இது இதுலுமே வேர் சரி, இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு துண்டு மரச்சீனி கிழங்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் விழுந்துட்டு. மரச்சீனி கிழங்கு, கொஞ்சமாக நம்ம ஃப்ரை மீன், சொர்க்கம். எம்மி டேஸ்ட்டு சொல்ல வார்த்தையெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதில் ஒரு பீஸ் நான் என் வீட்டுக்காரர் கொடுத்துருவேன். சிக்கன் குழம்பு இருக்குது இருந்தாலும் அவருக்கு மீன் பிடிக்கும். ஒன்று நான் சாப்பிட்டு ஒன்று அவருக்கு கொடுத்துருவேன். இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டிஷ் உங்களுக்கு யார் யார் பிடிக்கும் சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட்டு சாப்பாடு கப்பக்கிழங்கு அண்ட் ஃப்ரை மீன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல் சொல்லுங்கள். வச்சாச்சு. ஆசைப்பட்ட பொருளை உடனே சாப்பிட்டா ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதில் பாருங்கள், அவ்வளோ வேறு, அவ்வளோ என்ன சொல்லுவோம் இருக்குங்களா? அதனால் அது உள்ளே இருக்கிறதெல்லாம் கரும்பு கரும்பு சாப்பிட்டாச்சு. ஒரு துண்டு மீன்லாம் சாப்பிட்டேன். ஒரு துண்டு மீன் நம்ம தலைவருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்கேன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you. உங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன?